ஒரு இளைஞன் ஒரு பெண்ணை மிகவும் நேசித்தான். அவள் அவனது உலகமாக இருந்தாள். ஆனால் ஒரு நாள் அவள் அவனை விட்டு பிரிந்து விட்டாள். இளைஞன் மிகவும் சோகமடைந்தான். அவனது உலகம் இருண்டு விட்டது போல் உணர்ந்தான். அவன் சாப்பிட மறுத்தான், தூங்க மறுத்தான், எதிலும் நாட்டமில்லாமல் இருந்தான். அவனுடைய நண்பன் ஒருவன் அவனிடம் வந்தான். அவன் இளைஞனை பார்த்து, நண்பா, காதல் என்பது ஒரு அழகான பயணம். ஆனால் சில பயணங்கள் பாதியில் முடிந்துவிடும். அந்த பயணத்தில் நீ கற்றுக்கொண்ட பாடங்கள் விலைமதிப்பற்றவை. இப்பொழுது நீ சோகத்தில் மூழ்கியிருந்தால் அந்த பாடங்கள் வீணாகிவிடும். உன் அன்புக்குரியவள் உன்னை விட்டு பிரிந்திருக்கலாம். ஆனால் உன்னை நேசிக்கும் பலர் உன்னைச் சுற்றி இருக்கிறார்கள். உன்னுடைய திறமைகள் உன்னுடன் இருக்கின்றன. உன் கனவுகள் இன்னும் உனக்குச் சொந்தமானவை. இந்த காதலில் இருந்து மீண்டு வா. உன்னை நேசி. உன் வாழ்க்கையை மீண்டும் உருவாக்கு. நீ யார் என்பதை நிரூபி. அப்போதுதான் உண்மையான காதல் உன்னை தேடி வரும் என்று கூறினான். நண்பனின் வார்த்தைகள் இளைஞனுக்கு புதிய நம்பிக்கையை அளித்தன. அவன் படிப்படியாக சோகத்திலிருந்து மீண்டு தன் கனவுகளில் கவனம் செலுத்தினான். அவன் தன் திறமைகளை வளர்த்துக் கொண்டான், புதிய நண்பர்களைச் சந்தித்தான், வாழ்க்கையை மீண்டும் நேசிக்கத் தொடங்கினான். சில வருடங்களுக்குப் பிறகு அவன் ஒரு வெற்றிகரமான மனிதனாக உயர்ந்தான். அவனது வாழ்க்கையில் உண்மையான அன்பைக் கண்டான்.